ஒரு சமயம் ஒரு நகரத்துக்கு வெளியே கூலி ஆட்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். அங்கே ஒரு கோவில் கட்டப்பட்டு வந்தது. அவர்கள் விதவிதமான ஆயுதங்களை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். வெளியே மைதானத்தில் இரண்டு தச்சர்கள் ஒரு மரக்கட்டையை துண்டு துண்டாக வெட்டி கொண்டிருந்தார்கள். நல்ல உச்சி வெயில் நேரம். ஒருவன் சொன்னான், நண்பா, எனக்கு பசிக்கிறது, வா நகரத்துக்கு போகலாம், அங்கே சாப்பிட ஏதாவது கிடைத்துவிடும். இரண்டாவது தச்சன் சொன்னான், சரி வா போகலாம், எனக்கும் தான் பசிக்கிறது, ஆனால் நான் இந்த வேலையை முடித்து விடுகிறேன். அவன் மரக்கட்டையின் பக்கம் பார்த்தான். அதில் ஆழமாக வாய் பிளந்திருந்தது. முதல் தச்சன் அதை கோடரியால் அகலமாக்கினான். இரண்டாவது தச்சன் சொன்னான், இந்த பிளவு இப்படியே இருக்க வேண்டும். இவ்வாறு கூறிவிட்டு அவன் ஒரு மரத்துண்டை எடுத்து அந்த துண்டை பிளவுக்குள் ஜாக்கிரதையாக நுழைத்தான். இந்த பிளவு இப்படியே இருக்கும் என்று திருப்திப்பட்டு கொண்டான். முதலாம் அவன் சொன்னான், இதை யாரும் சீண்டக்கூடாது என்று நம்புகிறேன். இருவரும் வேகமாக அங்கிருந்து சென்று விட்டனர். அவர்கள் போன பின்பு ஒரு குரங்கு கூட்டம் அங்கே வந்தது. அவை அங்கே இங்கே குதித்து கும்மாளமிடத் தொடங்கின. அவை கூலி ஆட்களின் ஆயுதங்களையும் எடுத்து விளையாடின. குரங்குகளுக்கு இவ்வாறு செய்வதில் சந்தோஷம் ஏற்பட்டது. அவைகளை தடுப்பவர் யாரும் இல்லை. அவைகள் செய்வது எத்தனை அபாயகரமானது என்பது அவைகளுக்கு தெரியவில்லை. எல்லாவற்றிலும் சிறிய குரங்கு குட்டி ஒன்று மிகவும் பொல்லாதது. அது மரக்கட்டையில் ஆப்பு வைத்திருந்ததை பார்த்து அதன் அருகில் போனது. அது அதன் மேல் உட்கார்ந்து கொண்டது. அது மரத்துண்டு ஆப்பு வைத்திருந்ததை பார்த்து தனக்குள் கேட்டுக்கொண்டது, இந்த பிளவில் மரத்துண்டை ஏன் ஆப்பு வைத்திருக்கிறார்கள்? நான் இதை எடுத்து விட்டால் என்ன ஆகும்? குரங்கு குட்டி மிகுந்த ஆர்வமுடையது. அது எழுந்து நின்று அந்த ஆப்பை முழுவதுமாக பிடுங்க முயற்சி செய்தது. அது தன் பலம் முழுவதையும் சேர்த்து முயற்சி செய்தது. ஆனால் ஆப்பு அசையவே இல்லை. அந்த ஆப்பு பிளவில் இறுக்க பிடித்து கொண்டிருந்தது. திடீரென்று ஆப்பு மிகுந்த ஓசையுடன் மரக்கட்டை பிளவிலிருந்து வெளியே வந்துவிட்டது. ஆச்சரியம் என்னவென்றால் குரங்கு நிலை குலைந்து விட்டது. அது நேராக பிளவிற்குள் விழுந்து விட்டது. வலியினால் கத்தியது. அந்த பிளவிற்குள் மாட்டிக்கொண்டு குரங்கு இறந்து விட்டது. இக்கதையால் நாம் அறியும் நீதி, நாம் அறிந்திராத பொருள்களோடு விளையாடக்கூடாது.